கிழிஞ்சு போச்சு. நினப்போம் ராஜனுக்கு சொன்னான், ஹமீத் அண்ணன் இளையபாரதி என்ன பேசுறது முதல்ல என்ன விடுங்கோ, அவ போச்சுன்னா எனக்கு பேசுறது ஒன்றும் இருக்கான்னு. மூன்று ஊடக ஜாம்பவான்கள் பேசிய பின்பு செந்தூரனுடைய இடி முழக்கத்துக்கு பிறகு நான் என்னத்தை சொல்லி இருந்தாலும் மேடைக்கு வந்தாச்சு, ஏதாவது சொல்லணும். என் தாயினுடைய பொற்பாதங்களை வணங்கி, IBC Tamil. IBC Tamil என்பதன் பொருள் அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், இன்டர்நேஷனல் ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷன். கமித்தனை சொன்னது போல் 3 வருஷத்துக்கு முதல் ஒரு நீண்ட நாட்களாக ஊடகத்தின் மீது ஒரு காதல். ஸோ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணா இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐயோ ஐயோ போயிடாதீங்க தம்பி, இது பிரச்சனையான இது, நீங்கள் ஆழமாக சிந்திச்சு செயற்படுங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ ஹமித் அண்ணையுடைய நட்பு என்பது ஒரு 20 ஆண்டு காலம். சின்ன வயசுலே நானும் ஒரு அறிவிப்பாளன். ஹமித் அண்ணன் என்ற குரலை கேட்டு ரேடியோவில் இல்லை, டிவியில் இல்லை, டிராக்டரில், சோமசெட் காரில், எல்ஃப் வண்டியில் எங்கேயாவது கூட்டங்கள்னு சொன்னால் வந்து கூட்டிகிட்டு போவினோம். நாங்களும் காருக்கு ஏறி மைக் பிடிச்சி கதைக்கிறண்டா பெரிய கெத்து. அன்பார்ந்த தமிழ் உறவுகளே, இன்று மாலை 5:30 மணி அளவில் சித்தங்கேணி பிள்ளையார் வீதியிலே மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருகவென வரவேற்கின்றோம். நானும் அறிவிப்பாளர் தான், கட்டலாம். அப்படி அவருடைய குரலை கேட்டு வளர்ந்த எனக்கு ஒரு காலகட்டத்திலே ஒரு ஆசை, அவரோட நின்று ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. ஆனால் அந்த புகைப்படம் எடுக்க வேண்டும் என்ற ஆசை காலப்போக்கிலே அவர் எனக்கு ஒரு தந்தை ஸ்தானத்திலே, ஒரு அண்ணா ஸ்தானத்திலே இருந்து என்னை இந்த ஊடக பணிக்கு உறுதுணையாக இன்று வரையும் எந்த நாடு எந்த நேரம் என்ன பிரச்சனை என்றாலும் இல்லை, நான் வந்துடுறேன், நான் முதல் நாளே வந்துடுறேன். இப்படி ஒரு உறவு கிடைத்ததற்கு அந்த உறவு தொடர்ந்தும் வளர்ந்து செல்ல வேண்டும். அவருடைய கரங்களினாலே இந்த யாழ் கலையகத்தை திறந்து வைத்தது மிகவும் மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரு 50 ஆண்டுகள் ஒரு ஊடகத்துறையிலே பணியாற்றிய ஒரு ஊடக ஜாம்பவான், உலகத் தமிழருடைய ஒப்பற்ற ஒரு கலைஞன், தமிழுக்கு சொந்தக்காரன், தமிழால் மக்களை கவர்ந்த ஒரு அண்ணன். அவர் இந்த இடத்திலே வந்து சிறப்பித்ததைக்கு மிக மிக நன்றி ஹமீத் அண்ணா. அடுத்தது இளைய பாரதி அண்ணா.
இளைய பாரதி என்ன நகைச்சுவைகளின் தென்றல். அவர் ஒரு குறுகிய காலம்தான் அவருடைய நட்பு. ஆனா ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம். என்ன விஷயமா இருந்தாலும் வெளிப்படையாக பேசுவார். அவருடன் நான் அவருக்கு வயசு வித்தியாசம் பார்த்து பேசுவதில்லை. ஆனால் ஒரு ஊடகத்தை முதல் முதலிலே புலம்பெயர்ந்த தேசத்திலே 24 மணி நேரம் ஒரு செயற்படுகின்ற ஊடகத்தை அறிமுகப்படுத்தி இன்று வரை நடாத்தி கொண்டு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு கலைஞன் இன்னொரு ஊடகத்தை வாழ்த்த கனடாவிலிருந்து வந்திருக்கிறார் என்பதை நினைக்கின்ற பொழுது என்னுடைய கனவு இதுதான். சிதறி கிடக்கின்ற எங்களது தேசத்து உறவுகளை ஒரே நேர்கோட்டில் பயணிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கனவு. அது ஒரு ஊடகத்தால் மட்டுமே முடியும். இங்கே பார்த்தீங்கள் என்று சொன்னால் யாழ் மண்ணிலே இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளை சார்ந்தவர்கள், பத்திரிகைகளை சார்ந்தவர்கள், இணையதளத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். மிக மகிழ்ச்சியாக இருக்கு. நான் முதலே யோசிச்சேன், இங்கே ஒரு ஊடகம் வருகுது, அதனால மற்றாக்கள் வருவினமோ வரமாட்டோமோன்னு யோசிச்சேன். ஆனால் மிக சந்தோஷமா இருக்குது. அதே போன்று சீவகன் அண்ணா, சீவகன் அண்ணான்ற குரலை கேட்காதவர்கள் இருக்க முடியாது. பிபிசி தான் ஒரு காலகட்டத்திலே தமிழருடைய செய்திகளை கொண்டு செல்லக்கூடிய ஊடகமாக இருந்த காலகட்டத்திலே சீவகனுடைய குரலை கேட்க முடியாது, கேட்காம இருக்க முடியாது. ஸோ அவரும் இந்த நிகழ்விலே வந்து கலந்து கொண்டது மிக மகிழ்ச்சி. அதே போன்று டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். அவர்களுடைய நட்பு எனக்கு குறுகிய காலமாகத்தான் இருந்தது. ஒரு தொலைநோக்கு சிந்தனை கொண்ட ஒரு மனிதர், இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர். இவர்களை போன்ற ஒரு மருத்துவர்கள் அல்லது சமூகத்தை சிந்திக்கின்ற மக்களால் தான் ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியும். அவருடைய இருக்கின்ற அந்த நற்குணங்களால் ஈர்க்கப்பட்டு ஒரு நெருங்கிய நட்பை கொண்டிருக்கின்ற அவரும் இந்த நிகழ்வுக்கு வந்ததுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த யாழ்ப்பாணத்திலே ஏன் இந்த கலையகம் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எனக்கு இந்த கலையகத்தை துறப்பதற்கு எனக்கு ஊக்கம் தந்த ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று இந்த இலங்கையிலே எங்களுடைய IBC Tamil குடும்பத்திலே பணியாற்றுகின்ற பணியாளர்கள், அவர்கள் பணியாளர்களில் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் ஒரு 2-2.5 ஆண்டுகளில் ஒரு 100 பாகங்களை கொண்ட ஒரு நாடகத்தை தயாரிக்கக்கூடிய அளவுக்கு அந்த கலை தாகம், அந்த கலைக்குரிய அர்ப்பணிப்பு இங்கே புதைந்து கிடக்கின்றது. அவர்களுக்கான களம் இல்லை. அப்படித்தான் நான் பார்க்கின்றேன். ஏன்னா இங்கே வெளிநாடுகளிலே கன தொலைக்காட்சிகள் இருக்கின்றன, இங்கே கன தொலைக்காட்சிகள் இருக்கின்றன. இருந்த போதும் இவர்கள் எங்கே இருந்தார்கள்? நம் மண்ணிலே தான் இருந்தார்கள். இவர்களை தேடி கண்டெடுக்க ஏன் யாரும் முன்வரவில்லை? சோ அந்த ஆதங்கம், அவர்களுடைய காட்டின உற்சாகம், செய்தி பிரிவாக இருக்கட்டும், வணக்கம் தாய்நாடாக இருக்கட்டும், மற்ற மற்ற துறையிலே பணியாற்றுகின்ற பணியாளர்களாக இருக்கட்டும், கேமராமேனா இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், எல்லோருமே காட்டின அந்த ஆர்வம் தான் இதை வைத்துக்கொண்டு, இவர்களை வைத்துக்கொண்டு நாங்கள் நிறைய தூரம் செல்லலாம் என்ற ஒரு நோக்கம் தோன்றியது. அடுத்தது எங்களுடைய வர்த்தக பெருந்தகைகள். இலங்கை தீவிலே எங்களுடைய தொலைக்காட்சி ஒளிபரப்பாவதில்லை. இருந்த போதிலும் நட்பின் காரணமாக அந்த ஊடகத்தினுடைய வளர்ச்சி நோக்கத்தை கருதி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய ஏராளமான வர்த்தக பெருந்தகைகள் எங்களுக்கான பாரிய நிதி உதவியை தந்து எங்களோட கரம் கோத்திருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை சொல்லுவேன். ப்ளூ ஓசன் நிறுவனத்தைச் சேர்ந்த துமிலன் இங்கே வந்திருக்கின்றார். அவர் நேற்று காலமே சிங்கப்பூரில் இருந்து கொழும்புக்கு வந்தவர். என்னுடைய அன்பான அழைப்பை ஏற்று நேற்று இரவு வெளிக்கிட்டு இன்றைய காலையில 6 மணிக்கு தான் யாழ்ப்பாணத்தை வந்து சேர்ந்தார். அவர் அப்படி வர வேண்டிய தேவையில்லை. அவர் கொழும்பில் ஒரு பெரிய பிசினஸ் மேன். இந்த அளவுக்கு இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள தேவையில்லை. அதே போன்று இங்கே ஏராளமான நண்பர்கள் கொழும்புக்கு செல்ல வேண்டிய, வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டி இருந்த போதிலும் எல்லாவற்றையும் தவிர்த்து இந்த நாளை முடித்துத்தான் நாங்கள் போக வேண்டும் என்று சொல்லி, இதுதான் ஒரு வளர்ச்சிக்கு நீங்கள் தருகின்ற ஆர்வம். இதை வைத்து பார்க்கின்ற பொழுது இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இங்கே செய்ய வேண்டும் என்று தோன்றுகின்றது. உங்களுக்கு தெரியும், ஒரு ஊடகத்தை கொண்டு நடத்துவது என்பது ஒரு யானையை, பெரிய யானையை வீட்டில கட்டி அதுக்கு சாப்பாடு போடுவது போன்று நிறைய செலவுகள் இருக்கின்றது. என்னிடம் சில நண்பர்கள் கேட்டார்கள், இங்கே உங்களுக்கு தொலைக்காட்சி இல்லை, வானொலி இல்லை, பத்திரிகை இல்லை, சஞ்சிகை இல்லை, எதற்காக இவ்வளவு பாரிய ஒரு பொருட்செலவில் இந்த ஊடகத்தை நிர்மாணிக்கிறீர்கள், என்ன உங்களுக்கு என்ன மண்டை கலண்டு போச்சு? இல்லை, எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. மிக விரைவில் உங்களுடைய இல்லங்களை சின்னத்திரையினூடாக நாங்கள் வந்து அடைவோம். இந்த தாயகத்திலே இந்த கலையகத்தை ஆரம்பித்த நோக்கம் என்னவென்றால், இந்த சிதறி கிடக்கின்ற புலம்பெயர் தேசத்து உறவுகளையும் இந்த தாயகத்து உறவுகளையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு உறவு பாலமாக இந்த IBC இருக்க வேண்டும். நான் எப்போதும் எங்கேயும் கூறிக்கொள்வது ஒன்றுதான், இந்த தேசத்திலே கிடக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய சக்தி புலம்பெயர்ந்த தேசத்தில்தான் இருக்கின்றது. அது நம்மவர்களுடைய இருக்கின்றது. அவர்களை இங்கே இருக்கின்ற நிகழ்வுகள், இங்கே இருக்கின்ற சம்பவங்கள், இங்கே மக்கள் படுகின்ற துன்பங்கள், அவருக்கு தேவையான வாழ்வாதார பிரச்சனைகளை ஒரு ஊடகத்தின் நீதியோடு, நேர்மையோடு, நடுநிலையோடு எடுத்து சென்று அவர்களாலான உதவிகளை, பங்களிப்புகளை இந்த தேசத்துக்கு எடுத்து வருகின்ற பொழுதுதான் இங்கே இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். நீங்கள் போர் முடிந்து இன்று கிட்டத்தட்ட 9-10 ஆண்டுகள் ஆகின்றது. நல்ல வடிவாக ரோட்டு போட்டிருக்கின்றார்கள், இலவாக வரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நாங்களெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பொழுது என்ன செய்வோம்னு சொல்லிச்சுன்னா, வெளிநாட்டிலேருந்து கொழும்புக்கு வருவோம். கொழும்புலேருந்து ஒரு வேனை பிடிப்போம். 2 நாள் கொழும்பை சுற்றி பார்ப்போம். கண்டி நுவரெலியா அந்த சைட் கொஞ்சம் பார்ப்போம். அப்படியே நேராக வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருவோம். வந்து ஒரு ஹோட்டலை போட்டு நிற்போம். நல்ல ஒரு கோயிலுக்கு போவோம். ரியோ ஐஸ்கிரீம் கடையில் போய் ஐஸ்கிரீமை குடிப்போம். ஸோ யாழ்ப்பாணம் சூப்பர் அந்த மாதிரி இருக்குன்னுட்டு போவோம். இது இல்லை எங்களுடைய தேசம். ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளும் உள்ளே போய் பார்க்கின்ற பொழுதுதான் எங்களுடைய தேசம் எவ்வளவு அடிமட்டத்திலே இருக்கிறது. குடிநீர் இல்லை, மலசல கூடம் இல்லை, அடிப்படை ஒரு 3 நேர உணவு இல்லை, பாடசாலைக்கு செல்வதற்கான கல்வி இல்லை. இவற்றை எல்லாம் தொலைக்காட்சியின் ஊடாக எடுத்து புலம்பெயர்ந்த தேசத்திலே இருக்கின்ற மக்களுக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்கின்ற பொழுதுதான் என்று ஏறத்தாழ ஒரு 2 ஆண்டுகளாக ஐபிசி அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த பணியின் ஊடாக குறிப்பிட்ட மக்கள் நல்ல பெறுபேறுகளை பெற்றிருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்திலே சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகின்றேன். எனவே அன்புறவுகளே, எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இவ்வளவு நேரம் எங்களோடு வந்து இந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து உங்கள் அனைவருக்கும் ஐபிசி தொலைக்காட்சி, ஐபிசி வானொலி, ஐபிசி பத்திரிகை, சஞ்சிகை எல்லாமே இருக்கின்றது. இப்பொழுது உங்களுக்கு பார்க்கக்கூடிய வசதி ibc.com என்கின்ற இணையதளம் ஊடாக பார்க்க முடியும். அல்லது my IBC என்கின்ற ஒரு ஆப் இருக்கின்றது. iOS Android போன்களில் நீங்கள் அதை டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இலவசமாக எங்களுடைய தொலைக்காட்சி, வானொலி, பத்திரிகை, சஞ்சிகை போன்றவற்றை பார்க்கலாம். அதே போன்று ibc.com என்கின்ற ஒரு இணையதளம் இருக்கின்றது. அந்த இணையதளத்திலே புலம்பெயர்ந்த தேசத்திலே, ஏன் உலகத்திலேயே முதல் முதலாக ஒரு இணையதளம் அத்தனை செய்திகளையும் ஒலிவடிவத்திலே பதிவு செய்திருக்கின்ற இணையதளம் ibctamil.com. நீங்கள் அந்த இணையதளத்தினூடாக முழு செய்திகளையும் ஒலிவடிவில் கேட்க முடியும். வெகு விரைவில் உங்களுடைய இல்லங்களை வந்து அடைவோம். அதன் ஊடாக உங்களுக்கும் எங்களுக்குமான உறவை மென்மேலும் வளர்த்துக் கொள்வோம். எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள், எங்களுக்கு ஆதரவாக இருங்கள். நாங்கள் விழுகின்ற பிழைகளை தட்டி கொடுங்கள். அன்பாக கரங்கோர்த்து ஒரே திசையில் எங்களுடைய இலக்கு, எங்களுடைய தேசம், எங்களுடைய மக்கள், அதனுடைய இலக்கியங்களை, அதனுடைய பெறுபேறுகளை கொண்டு பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த இந்திய ஊடகங்களை பற்றி சொன்னார்கள். இந்திய ஊடகங்கள் வந்து உண்மையிலே புலம்பெயர்ந்த தேசத்திலே மட்டுமில்லை, இங்கேயும் நிறைய ஆதிக்கம் செலுத்துறது. ஆட்ட வீட்டை போனாலும் சன் டிவி தான் போய் கொண்டிருக்கு, அல்லது கே டிவியில படம் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. தப்பில்லை, உங்களுடைய இல்லம், உங்களுடைய தொலைக்காட்சி. ஆனால் எங்களுக்கு ஒன்று பாரம்பரிய கலை இருக்கின்றது, ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது, ஒரு உணவு முறை இருக்கின்றது, எங்களுக்கான ஒரு இலக்கு இருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் அந்த தொலைக்காட்சியை பார்ப்பது தவறில்லை. ஆனால் எங்களுடைய கலை அழிந்து போகாமல் காப்பாற்றி அடுத்த தலைமுறையின் கையிலே கொடுக்க வேண்டிய தார்மீக கடப்பாடு இந்த தலைமுறையான எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் இங்கே இருந்து இலங்கை தீவிலே இருந்து வரக்கூடிய தொலைக்காட்சிகள், அது சார்ந்த நிகழ்ச்சிகள், இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய அவல நிலைகள், இவற்றை கண்டு அந்த ஊடகங்களுக்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். IBC Tamil யாழ் வருகை எந்த ஒரு ஊடகத்துக்கும் போட்டியோ அல்லது எந்த ஒரு ஊடகத்தினுடைய முரண்பாடுகளுக்கோ உகந்ததல்ல. IBC Tamil தன்னுடைய பணியை நேர்பட செய்யும், எல்லா ஊடகங்களையும் அரவணைத்து செல்லும், யாரோடையும் போட்டி போடுறதுக்கோ யாரையும் குறைவா தரம் இடுவதற்கோ இல்லை. எங்களுடைய நோக்கம் ஒரே திசையில் ஒரே இலக்கோடு எல்லோரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும், எல்லா சிதறி கிடக்கின்ற எங்கள் சமூகத்தை ஒரு நேர்கோட்டில் இணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அந்த ஆசையை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள் என்று கேட்டு இன்றைக்கு வந்து இவ்வளவு நேரம் எங்களோடு பொறுமையாக இருந்து நிகழ்ச்சிகளை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சிற்பியின் கைகளில் படும் வரை கற்கள் எப்போதும் கற்களாகத்தான் இருக்கும். எங்கள் கலைஞர்களுக்கும் நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அந்த மகிழ்ச்சியோடு இன்றைய தினம் விருந்தினர்களாக வருகை தந்து இந்த அரங்கிலே பல்வேறு தளங்களில் பேச்சுக்களை நிகழ்த்திய எங்களுடைய விருந்தினர்களில் சிலரை நாங்கள் இங்கே அழைக்க இருக்கின்றோம். அந்த வரிசையில் சீவகன் அவர்களை இந்த மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கான கௌரவம் இப்பொழுது இடம்பெறும். அடுத்து யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி சத்தியமூர்த்தி அவர்களுக்கான கௌரவம். தொடர்ந்தும் இளைய பாரதி அவர்களுக்கான கௌரவம். அடுத்து வார்த்தைகளால் இந்த எங்களுடைய மனங்களை கட்டி போட்ட வன்னியூர் செந்தூரன் அவர்களுக்கான கௌரவம்.
இன்னும் இளமை துடிப்போடு அந்த குரல் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்ற பெருமையை தந்த எங்களுடைய அன்பு அறிவிப்பாளர் PH Abdul Hameed அவருக்குரிய கௌரவிப்பு.